ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. நான் உங்கள் லதா பூபதி. தியாவை வீட்டிற்கு அழைத்துச் சென்று ஒரு ரூமில் அடைத்து வைத்து விட்டான் விக்ரம். ராமோண்ணா, என் பேபி இந்த ரூமில் அடைச்சி வச்சிருக்கேன்னா அவளை பத்திரமா பார்த்துக்கோங்க, வெளியே விட்டுறாதீங்க. அவளுக்கு ஏதாச்சும் சாப்பிட வேண்டுமான்னு கேட்டு கொடுங்க. தம்பி, இதெல்லாம் ரொம்ப தப்பு, முதல்ல கதவை திறந்து விடு. வேண்டாண்ணா, திறந்து விட்டா அவள் என்னை விட்டுட்டு போயிடுவா, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன் அவள் இல்லாமல்? உங்களுக்கே தெரியும் இந்த ஒரு வாரமாக அவளை பார்க்காம எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு. என்னை புரிஞ்சுக்கோங்கண்ணா. அவளை இந்த மாதிரி சித்திரவதை பண்ணணும் என்பது என்னுடைய நோக்கம் இல்லை. அவள் கூட வாழணும் 100 வருஷம் சந்தோஷமா, அதுதான் நான் ஆசைப்படுறது. ஆனால் அவள் தான் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாண்ணா. உங்களுக்கே தெரியும் இவளை பார்க்குறதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ மோசமாக இருந்தேன்னு. என்னைக்கு இவளை பார்த்தேனோ அப்போ இருந்து எனக்கு இவளை தவிர வேற எந்த பொண்ணையும் பார்க்கவோ பேசவோ பிடிக்கலண்ணா. என் பேபி என் ரத்தத்திலே ஒன்றா கலந்துட்டானா. அவள் இல்லைன்னா அடுத்த நிமிஷம் என் உயிர் என்னை விட்டு போயிடும். அந்த அளவு நான் அவளை லவ் பண்ணுறேன்னா இதை ஏன் அவள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா? நீங்கள் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க என்று ராமுவின் காலிலேயே விழுந்து விட்டான் விக்ரம். ஐயோ தம்பி, எந்திரிங்க எந்திரிங்க, நீங்கள் போய் படுங்க, நானே அந்த பொண்ணுகிட்ட பேசுகிறேன், கவலைப்படாதீங்க என்று அவனை கூட்டி சென்று அவனோட ரூமில் படுக்க வைத்துவிட்டு தியாவின் ரூமிற்கு சென்றார் ராமு. அங்கே சென்று பார்த்த ராமுவிற்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. அங்கே தியாவோ தற்கொலை பண்ணுவதற்காக தூக்கு மாட்டிக்கொண்டு இருந்தாள். அம்மா, என்ன காரியமா பண்ணிட்ட? எந்த ஒரு பிரச்சனைக்கும் சாவு மட்டும் தீர்வாகாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ என்று சத்தம் போட்டார் ராமு. அந்த குழந்தை மூஞ்ச பார்த்தாவது உனக்கு வாழணும்னு தோணலையா? நீ நினைக்கிற மாதிரி விக்ரம் ரொம்ப மோசமானவளாம் இல்லைம்மா, ரொம்ப நல்லவன், தங்கமானவன். என்ன உன் மேலே உள்ள பாசத்தால தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். இனிமே இந்த மாதிரி தப்பை இனி பண்ணாத. என்ன பண்ண சொல்றீங்க? இப்படி தினமும் சாகிறதுக்கு ஒரேடியா போயிடுறேன் என்றதும் திரும்பவும் சாகிறத பத்தி பேசாத, வாழ்ந்து காட்டணும். நம்மளை விட கீழே எவ்வளோ பேர் இருக்காங்க கஷ்டப்பட்டுட்டு தெரியுமா? ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இன்னமும் இந்த உலகத்துல கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டு தான் இருக்காங்க. அவங்களையெல்லாம் நினைச்சாங்கன்னா என்னைக்கோ செத்துருப்பாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. இனிமே இந்த முட்டாள்தனமான பேச்செல்லாம் வேண்டாம். இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளிவருவது மட்டும் பாரு. அவனை எப்படி திருத்தலாம் அப்படின்னு யோசனை பண்ணு. உன் கழுத்துல அவன் தாலி கட்டிட்டான், நீ எப்பயோ அவனுக்கு பொண்டாட்டி ஆயிட்ட. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசி. நான் சொல்றபடி கேளு, உன் வாழ்க்கை நிச்சயமா ஒரு நாள் மாறும். நான் சொல்றத நம்பு என்றதும் தன் கண்களை துடைத்து கொண்டு அமைதியாக உட்கார்ந்திருந்தாள் தியா.
குழந்தையோ பசிக்கு அளவும் குழந்தைக்கு பசிக்கும் போல, நான் போய் பால் எடுத்துட்டு வரேம்மா என்று கூறிவிட்டு அவர் சென்று பால் எடுத்துட்டு வந்து கொடுத்து குழந்தையிடம் குடிக்க கொடுத்தார். குழந்தையோ குடித்துவிட்டு உறங்கிவிட்டான். தியாவிற்கோ தன் நிலைமையை எண்ணி அழுது கொண்டே இருந்தார். அப்பா அம்மா இப்படியே அழுதுகிட்டு இருந்தா உடம்பு தான் வீணாகும், கொஞ்சம் கொஞ்சமாவது சாப்பிடுமா. வேண்டாண்ணா, எனக்கு பசிக்கல, பசிச்சா நானே கேட்குறேன், நீங்க போங்கண்ணா என்று ராமுவை அனுப்பிவிட்டு தியாவோ பழையபடி அழுது கொண்டே இருந்தாள். நள்ளிரவு ஒரு 2 மணி இருக்கும். அந்த நேரத்தில் ரூம் கதவை திறக்கும் சத்தம் கேட்டதும் தியா பதறிப்போய் எழுந்து அமர்ந்தாள். அவளுக்கு தெரியும் அந்த கயவன்தான் வருகிறான் என்று. விக்ரம் உள்ளே வந்ததும் தியாவின் பக்கத்தில் சென்று அமர்ந்து கொண்டு, ஏ பேபி சோகமா இருக்க, என் மேல கோபமா, இல்ல உடம்பு ஏதாவது சரியில்லையா என்று தியாவின் நெற்றியில் தொட்டு பார்த்தான். தியாவோ கோபத்தில் அவனின் கையை தட்டிவிட்டாள். எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல பேபி, நீ என்னை விட்டு போயிடுவ என்ற பயத்தில் தான் உன்னை நான் இப்படி இந்த ரூம்ல அடைச்சி வச்சிருக்கேன், புரிஞ்சுக்கோ. உன் மேல அந்த அளவு அன்பு இருக்கு பேபி, என்னை வெறுத்து ஒதுக்கிடாத ப்ளீஸ் என்று காலில் விழாத குறையாக தியாவிடம் கெஞ்சி கொண்டிருந்தான் விக்ரம். பின்னர் தியாவிடம் கிட்ட நெருங்கிய விக்ரமோ அவளின் நெற்றியில் அன்பு முத்தமிட்டான். கோபத்தில் தியாவோ அவனை தள்ளிவிட்டாள். முதல்ல இந்த ரூமை விட்டு வெளியே போ, என்னை தனியா இருக்க விடு ப்ளீஸ் என்று கத்தி கூச்சலிட்டாள். பேபி கூல், டென்ஷன் ஆகாத, நான் போயிடுறேன் என்று விக்ரம் தன் பின்னந்தலையில் அடித்துக்கொண்டு வெளியில் சென்று விட்டான். மறுநாள் காலையில் லேட்டாக தான் எழுந்தான் விக்ரம். ராமுண்ணா நேரமா எழுப்பிவிட மாட்டீங்களா, பாருங்க டைம் ஆயிருச்சு என்று கத்திக்கொண்டு வேக வேகமாக குளித்துவிட்டு ஆபீஸுக்கு சென்று விட்டான் விக்ரம். அந்த அவசரத்தில் பக்கத்து ரூமில் யாரோ தங்கி இருக்கிறார்கள் என்பது கூட அவனால் கவனிக்க முடியவில்லை. அந்த அளவு வேகத்தில் கிளம்பினான் விக்ரம். விக்ரம் ஆபீஸ் கிளம்பியதும் ராமு அண்ணா டிஃபன் எடுத்துக்கொண்டு தியாவின் ரூமுக்குள் நுழையவும் தியாவோ மயங்கி கிடந்தாள். பின்னர் பதறி போன ராமுவோ தண்ணீர் எடுத்துக்கொண்டு வந்து தியாவின் முகத்தில் தெளித்தார். பின்னர் தன் லேசாக தன் கண்களை திறந்து பார்த்தாள் தியா. நான் எவ்வளோ தூரம் சொன்னேன் கேட்டியாமா? இப்ப பாரு, சாப்பிடாம இருந்ததுனால உனக்கு மயக்கம் வந்துருச்சு, தயவு செய்து இந்த சாப்பாட்டை சாப்பிடு என்று கொடுத்துவிட்டு கிளம்பினார் ராமு. பின்னர் தியா எழுந்து ஃப்ரெஷ் ஆகிவிட்டு டிஃபனை சாப்பிட ஆரம்பித்தார். பின்னர் ரூம் திறந்திருப்பது தெரிந்ததும் வெளியில் செல்லலாம் என்று வெளியில் வந்தாள் தியா. பின்னர் ராமு இருக்கும் இடத்தை நோக்கி நடந்தாள். ராமு கிச்சனில் சமைத்து கொண்டு இருந்தார். அண்ணா வாமா தியா, நீங்க தான் சமைப்பீங்களா? ஆமா கண்ணு. ஏதாச்சும் சமையல்காரங்க போட்டுக்கலாம்ல?
விக்ரம் தம்பிக்கு யார் சமைச்சாலும் நான் சமைக்கிறது தான் பிடிக்கும். அதனாலேயே சமையலுக்கு தவிர மித்ததுக்கெல்லாம் வேலையாட்கள் இருக்கிறாங்கம்மா. சமையலுக்கு மட்டும் நான் தான். மற்றபடி வீண் க்ளீன் பண்ணுறது, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, தோட்டத்து வேலைக்கு என ஆட்களுங்க நிறைய பேர் வேலை செஞ்சிட்ருக்காங்கம்மா என்றார். எங்க பையனை காணோம், அவன் தூங்கிட்டு இருக்காங்கண்ணா என்றதும் சரிம்மா என்று கூறிவிட்டு தன் வேலையை தொடர்ந்தார் ராமு. கொடுங்க நான் செய்கிறேன், நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க என்று சொன்னதும் பரவாயில்லம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீ போய் பையனை பாரு என்றதும் குடுங்கண்ணா என்று வலுக்கட்டாயமாக வேலையெல்லாம் தியா செய்து முடித்தாள். பின்னர் கார் சத்தம் கேட்டதும் ராமு ஓடி வந்து, இங்க பாருமா, விக்ரம் தம்பி வந்துட்டாரு போல, நீ போய் அந்த ரூம்ல இருந்துக்குமா என்றதும் பரபரப்பாக ரூமில் சென்று கதவை தாளிட்டு கொண்டாள். விக்ரம் உள்ளே வந்ததும் வாங்க தம்பி, என்ன திடீர்னு என்றதும் இல்லைண்ணா ஒரு ஃபைலை மிஸ் பண்ணிட்டேன், அதான் இங்கே இருக்கான்னு பார்க்கலான்னு வந்தேன் என்று தேட ஆரம்பித்தான். அவன் ரூமில் பார்த்ததும் அங்கே ஃபைல் இல்லை. பின்னர் ஹாலில் வந்து ஒவ்வொரு கபோர்ட்லையும் செக் பண்ணி பார்த்து கொண்டிருந்தான். அங்கேயும் இல்லை. பிறகு ஒவ்வொரு ரூமாக தேட ஆரம்பித்தான். அப்பொழுது தியா இருக்கும் ரூமுக்குள் பார்க்கலாம் என கிட்ட நுழைந்ததும் ராமுவுக்கும் உள்ளே இருந்த தியாவுக்கும் ஹார்ட் பீட் வேகமாக அடிக்க ஆரம்பித்தது. என்ன நடக்கப் போகுதோ என தெரியலையே என்று. லாக்கின் மேல் கை வைக்கவும் ஃபோன் கால் வரவும் விக்ரம் அதை எடுத்து பேசினான். என்னது ஃபைல் அங்கதான் இருக்கா? ஏப்பா இப்படி பண்றீங்க? சரி இருங்க வரேன் என்று கூறிவிட்டு நகரவும், என்ன தம்பி? இல்லைண்ணா ஃபைல் ஆஃபீஸில் தான் இருக்குது, அவங்க நல்லா தேடாமல் விட்டுட்டாங்க போல, இப்போ குடிச்சிருச்சு, நோ ப்ராப்ளம் என்று கூறிவிட்டு வேக வேகமாக வெளியில் சென்ற விக்ரமை, தம்பி சாப்பிட்டு போங்க என்றதும், இல்லைண்ணா நேரம் ஆயிடுச்சு, அர்ஜென்ட்டாக அந்த ஃபைலை சென்ட் பண்ணணும், நீங்கள் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க என்று கூறிவிட்டு தனது காரை எடுத்துக்கொண்டு மின்னல் வேகத்தில் பயணித்தான் விக்ரம். பின்னர் விக்ரம் சென்று விட்டானா என்று ஒன்றுக்கு இரண்டு தடவை எட்டி பார்த்துவிட்டு பின்னர் கேட்டை லாக் செய்துவிட்டு வந்த ராமுவோ தியா இருக்கும் ரூம் கதவை தட்டவும் தியா வெளியே வந்தாள். அண்ணா, இன்னும் எவ்வளோ நாளைக்கு நான் இப்படி பயந்து பயந்து வாழ்றது? நான் பேசாம வேற எங்கேயாச்சும் போயிடுறேன்னா, என்னை விட்டுருங்க என்றதும், அம்மா நான் ஒன்று சொல்கிறேன், தப்பா எடுத்துக்காத. உனக்கு இங்கே ஒருத்தனால தான் தொந்தரவு, ஆனால் நீ வெளியே போயிட்ட அப்படின்னா நிறைய பேர்த்தால தொந்தரவு வரும், பரவாயில்லையா? நீயே யோசிச்சு ஒரு முடிவெடு என்றார். நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தானா? ஆனால் இன்னும் எவ்வளோ நாளைக்கு இப்படியே நான் இருக்கிறது? கடவுள் ஏன் என்னை இப்படி சித்திரவதை பண்ணுறாரு என்று இவர்கள் பேசிக்கொண்டிருக்கையில் தியா எதர்ச்சியாக திரும்பவும் அங்கே விக்ரம் கை கட்டி நின்று கொண்டிருப்பதை பார்த்த அவளுக்கோ இதயம் நின்று போனது போல் ஆனது. தியா ஒரே இடத்தை பார்த்து கொண்டிருந்ததை கவனித்த ராமுவோ தியா பார்க்கும் பக்கம் திரும்பவும் அவருக்கும் தூக்கி வாரி போட்டது. தம்பி, நீங்க எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தேனா? தியா, நீ எப்படி இங்க என்றதும் இருவரும் திரு திருவென முழித்தனர். அது வந்து தம்பி, இந்த பொண்ணு வேலை தேடிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ஏதாச்சும் வீட்டு வேலை இருந்தால் ஆள் வேணும்னு போர்டு கேட்டு போர்டு வச்சுருந்தோம் இல்லை, அதை பார்த்துட்டு வந்தாங்க. நான் தான் நீ வந்ததுக்கு அப்புறம் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு பேசிட்டு இருந்தேன் தம்பி என்றதும், ஓ அப்படியா தியா, உங்கள் தாத்தா இறந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன், மனசு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு, சாரி என்று தியாவிடம் மன்னிப்பு கேட்டான் விக்ரம். அவள் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் திணறி போய் வாயடைத்து நின்றாள். உன்னை ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன் தியா, ஆனால் நீ தான் எங்கேயும் கிடைக்கல. மறுபடியும் ஆஃபீஸ்லேயே வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லலான்னு தான் உன்னை தேடினேன் என்றான். சரி தம்பி, ஒன்று பண்ணலாம். இந்த பொண்ணுக்கு யாரும் இல்லையா, நம்ம வீட்டில் தான் இவ்வளோ ரூம் இருக்குல்ல, வீட்லேயும் வேலை பார்க்கட்டும், தேவைப்பட்ட ஆஃபீஸுக்கும் வந்து வேலை செய்யட்டும் என்றதும் விக்ரம் யோசித்து கொண்டிருந்தான். தியா கல்யாணம் ஆன பொண்ணு, நாளை பின்ன அவங்க வீட்டுக்காரர் வந்து ஏதாச்சும் நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுறது என்றான் விக்ரம். இல்லை தம்பி, அவங்க வீட்டுக்காரர் ஏதோ வெளிநாட்டில் இருக்கிறாராமா, எப்பயாச்சும் தான் வருவாராமா, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றார் ராமு. அதை தியா சொல்லணுமே அண்ணா என்றான் விக்ரம். என்னம்மா சொல்கிற, தம்பி கேட்குறாருல்ல, உனக்கு விருப்பமா தியா என்று கேட்ட ராமுவிடம் சரி அண்ணா என்று பதில் கூறினாள் தியா. ஓகே ஃபைன் தியா, நாளையிலிருந்து வேலைக்கு வந்துரு. குழந்தைய இப்போதிருந்தே ராமு அண்ணா கிட்ட பழக்கப்படுத்தி வச்சிருங்க. அப்போ தான் அவன் அவரோட அட்டாச்மெண்ட் ஆவான். நீங்கள் ஒர்க்குக்கு வந்துட்டா கூட அவன் அமைதியாக ராமு அண்ணா கூடயே இருந்துருவான் என்று தன் கருத்துக்களை விக்ரம் தியாவிடம் வைத்தான். அதற்கு தியா பதிலுக்கு சரி என தலையசைத்தாள். ஓகே அண்ணா, நீங்கள் பாருங்க, நான் கிளம்புறேன் என்று திரும்பவும் ஆஃபீஸ் கிளம்பினான் விக்ரம். தியாமா, ஒரு நிமிஷம் எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு கண்ணு. எப்போ தம்பி வந்தாரு எனக்கே தெரியலண்ணா, நான் பார்க்குறப்ப தான் வந்திருப்பார் போல என்று பேசிக்கொண்டிருந்தனர் இருவரும். அப்போது நாம் பேசுனதை எதையும் கேட்டிருக்க மாட்டார்ல, அப்படி கேட்டிருந்தா அவர் கண்டிப்பாக அதை பற்றி நம்மக்கிட்ட கேட்டிருப்பாருண்ணா என்றாள். பரவாயில்லம்மா, எப்படியோ ஒரு பிரச்சனை சால்வ் ஆயிருச்சு உனக்கு. நைட் ஆனால் நீ கஷ்டப்படுவதை நினைச்சாதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. அந்த பிரச்சனைக்கும் கூடிய சீக்கிரம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் என்று இருவரும் பேசி கொண்டிருந்தனர். இரவானதும் பழையபடி விக்ரம் மது அருந்திவிட்டு தியாவை தேடிக்கொண்டு அவளது ரூமுக்குள் நுழைந்தான். குழந்தையோ நன்கு உறங்கிக் கொண்டிருந்தான் தொட்டிலில். குழந்தையை பார்த்து அவனுக்கு ஒரு முத்தமிட்டுவிட்டு பின்னர் தியாவின் அருகில் நெருங்கினான். தியாவோ பின்னாடியே நடந்து கொண்டே சென்று கடைசியாக சுவற்றில் மோதி அப்படியே தலை குனிந்து நின்று விட்டாள். கிட்ட நெருங்கிய விக்ரமோ அவளின் தோளின் மேல் இரு கையையும் வைத்து அவளின் இடுப்பை வளைத்து இழுத்து தன்னுள் அணைத்து கொண்டான். அவளோ அசையக்கூட முடியாமல் சிலை போல் இருக்க மட்டும்தான் முடிந்தது. அவன் பிடித்த பிடிக்கு அவளால் ஆடவும் முடியவில்லை, அசையவும் முடியவில்லை. இறுதியாக அவளை வாரி அணைத்து தூக்கி கொண்டு மெத்தையில் கிடத்தி அவள் மேல் வீழ்ந்தான். அவளோ அவனின் அணைப்பில் மூச்சு கூட விட முடியாமல் திணறி மெத்தையில் கிடந்தாள். இதோட இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களது ஒவ்வொருத்தரும் உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.